இந்த சமுதாயத்தில் பெண்களுடைய நிலைமை மேம்பட்டிருக்கா அப்படின்றது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி நீங்கள் ட்ரெயினில் வரும்பொழுதே நம்ம ட்ராக் ஓரமாக நிறைய பெண்கள் எந்திரிச்சு நிற்பாங்க, நின்றுட்டு இருப்பாங்க. அதாவது அவங்களுடைய காலை கடனை, முக்கியமான விஷயத்தை முடிக்கிறதுக்கே வீட்டில் வழி இல்லாமல் இந்த மாதிரி வெளியில் போகிறது, காட்டுக்குள்ளே, கிராமத்துலன்னா காட்டுக்குள்ளே போகிறது அப்படின்னு. அதனால் என்ன பண்ணாங்கன்னா ஸ்வச் பாரத் அப்படின்னு கொண்டு வந்தாங்க. அந்த ஸ்வச் பாரத்தில் வீட்டில் அவங்களுக்கு கழிப்பிடம் இல்லைன்னா அந்த வீட்டில் அந்த பெண் பேரில் ஒரு கழிப்பிடம் அலாட் பண்ணுவாங்க. அதுக்கு கட்டி முடிக்கிறதுக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய், முதல்ல வந்து பத்தாயிரம் ரூபாய் அலாட்கேட் பண்ணாங்க. அது பத்தலை அப்படின்னு சொன்ன உடனே பன்னெண்டாயிரம் ரூபாய் கொடுக்க ஆரம்பித்தாங்க. ஸோ இப்படி பார்க்கும்போது எல்லா வீட்லேயும் கழிப்பிடம் வர ஆரம்பித்தது. இந்தியா முழுக்க பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எண்பது சதவிகிதம் வீட்டிலேயே கழிப்பிடம் வந்துருச்சு. கிராமத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஊதுகோல் வச்சுக்கிட்டு ஊதி ஊதி தான் கறி அடுப்பு இல்லை விறகு, ஒரு காட்டுக்கு போய் விறகு கொண்டு வந்து தான் அடுப்பு ஏற்றுவாங்க. ஸோ இது பார்த்தாங்க, இவங்களுக்கு உடம்பும் கெட்டு போகுது, இந்த மாதிரி கஷ்டப்பட்டு விறகு எடுத்துகிட்டு வந்து பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு எந்த வீட்டுக்கெல்லாம் இந்த வறுமை கோட்டு கீழே இருக்கிறாங்கோ அவங்களுக்கெல்லாம் கண்டுபிடிச்சி கிட்டத்தட்ட பத்து கோடி குடும்பங்களுக்கு கேஸ் வசதி, இலவசமாக கேஸ் வசதி கொடுத்துருக்காங்க. கேஸ் சிலிண்டர் இந்த ஸ்கீமில் வாங்கினவங்களுக்கு எழுநூறு ரூபாய்க்கு கேஸ் கிடைக்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க. அண்ட் அது நிறைய கிராமத்தில் பார்த்தீங்கன்னா பத்து கிலோமீட்டர் நடந்து போய் தான் அவங்களுக்கு குடி தண்ணீர் கொண்டு வரணும். ஒரு ரெண்டு குடம் தண்ணி கொண்டு வரத்துக்கு அவங்க பத்து கிலோமீட்டர் நடந்து போகணும். ஸோ இது வந்து பெண்களை ரொம்ப பாதிக்குது. அதுக்காக என்ன பண்ணாங்கன்னா வீட்டுக்கு ஒரு குழாய் வசதி கொடுக்கறது, ஹர் கர் ஜல் அப்படின்னு ஜல் ஜீவன் திட்டம்னு கொண்டு வந்தாங்க. தண்ணீர் திட்டம், அதாவது எந்த வீட்டுக்கெல்லாம் இல்லையோ அந்த வீட்டுக்கெல்லாமே குழாய் வசதி. பத்தொம்போது கோடி வீடுங்களை ஐடென்டிஃபை பண்ணி அதுக்கு செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. இது வரைக்கும் பதினஞ்சு புள்ளி அஞ்சு கோடி கோடி வீடுங்களுக்கு குழாய் வசதி கொடுத்துட்டாங்க.